ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் நீங்கள் கொடுத்துருக்க கமெண்ட் எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது எதுக்காக நான் இன்றைக்கி இந்த டைமில் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து என்ன கமெண்ட் கொடுத்துருக்கீங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பயங்கரமான திருடி, நீ அந்த வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சிட்ட, உங்கள் அக்கா வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சிட்ட, உங்கள் அக்கா வாழ்க்கையை கெடுத்துட்ட, அப்படி இப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் ஒரு மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, நானும் பொண்ணு தான். நான் வந்து சோஷியல் மீடியாவில் நான் செகண்ட் ஒய்ஃப் அப்படின்றத சொன்னதுக்கான காரணம் என்னன்னு நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். ஸோ திரும்ப திரும்ப உங்களுடைய எண்ணங்கள் சராசரியாக இருக்கக்கூடிய மக்கள் தான் நீங்கள். நானும் ஒரு பொண்ணு, என்னை இவ்வளோ காயப்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் கமெண்ட் கொடுக்குறீங்க. என்னை உயிருக்கு உயிராக நேசித்த என் கணவரை தான் எங்கள் அக்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். திரும்ப திரும்ப கேட்குறீங்கன்னா எனக்கு ஒன்றுமே புரியல ஃப்ரெண்ட்ஸ். எத்தனையோ பேர் திருமணம் செஞ்சுட்டு வாழ பிடிக்காம டைவர்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப அவங்க பிடிச்சவங்களோட வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. யாருமே வந்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தியாக அதே மொதல் கல்யாணத்துலேயே வாழவே இல்லை, சரிங்களா? நான் சரின்னுலாம் சொல்லலை, என்னை நியாயப்படுத்திக்கொள்ள, நான் செஞ்சது வந்து சரின்னு ஏதாவது ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன்னா நீங்கள் கொடுத்துருக்க கமெண்ட் எல்லாத்தையும் நான் அக்செப்ட் பண்ணிக்கலாம். என்ன காதலிச்சவங்களை அவங்க திருமணம் செஞ்சுக்கினாங்களே, யாராவது ஒருத்தர் அந்த அக்கா அப்படி திருமணம் செய்யாமல் இருந்திருந்தால் அவங்களும் நல்லா இருந்திருப்பாங்க, நானும் நல்லா இருந்திருப்பேன்னு நீங்கள் யோசிச்சிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன் அந்த மாதிரி யோசிக்கும் தோணலை? நான் இப்போ அதை பற்றி பேசவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க சந்தோஷமாக இல்லை, நீ சந்தோஷமாக இருக்க, லைட்டாக முகத்தை கழுவி பவுடர் வச்சு பொட்டு வச்சு ஒரு சாரீ கட்டிட்டா நான் சந்தோஷமாக இருக்கேன்னு அர்த்தமா? இப்போ உங்கள் கமெண்ட் எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி தைரியமாக மனசை இது பண்ணிவிட்டு நான் அழவே கூடாதுன்றதுக்காகவே மைக் கூட கண்ணில் அதிகமாக வச்சுருக்கேன். நான் எதுக்கு அழுவணும்? இப்படிலாம் நான் வந்து எங்கள் அக்காவை கதை என் கதையை சொல்லி தான் சம்பாதிக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்கள். நான் வந்து எங்கள் அக்கா லைஃப் பற்றி எதுவுமே சொல்லாமல் நானே எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும்தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு வீடியோ போட எவ்வளோ நேரம் ஆயிருக்கும்? அந்த மாதிரி பொய்யான ஒன்று தான் நீங்கள் விரும்புகிறீங்களா? என்னைய மாதிரி இன்னொரு பொண்ணு கஷ்டப்படக்கூடாது இந்த வாழ்க்கையில். தெரிஞ்சோ தெரியாமல் நான் எதனால் வந்தேன், எப்படி வாழ்ந்துட்டுருக்கேன் அதெல்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் மட்டும்தான் நான் சொல்கிறேன். நான் அதாவது கெட்ட விஷயத்த மட்டும்தான் நீ ஷேர் பண்ணுற, நீ நிறைய சந்தோஷமாக இருக்க, ஆனால் கெட்ட விஷயத்த தான் ஷேர் பண்ணுற அப்படின்னு கேட்குறீங்க. நான் எதுக்காக கெட்ட விஷயத்த மட்டும் ஷேர் பண்ணுறது தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ தான் இந்த வாழ்க்கை தப்புன்னு புரியும். என்னைய மாதிரி நிறைய பெண்கள் வந்து இந்த வாழ்க்கையை செலக்ட் பண்ணும்போது என்னை பார்க்கும்போது அந்த பொண்ணு இவ்வளோ கஷ்டப்படுது, அந்த வாழ்க்கையை சூஸ் பண்ணக்கூடாதுன்னு தெரியும். இதில் இருக்க சந்தோஷத்தை நான் சொன்னேன்னா அப்போ நம்ம எத்தனை வீட்டுக்கார் வேணால் எத்தனை பொண்டாட்டி வேணாலும் கட்டிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாம் போல் அப்படி தானே யோசிக்க தோணும். ஒரு மெச்சூரிட்டியாக கமெண்ட் கொடுங்க, கொஞ்சமாவது யோசிச்சு கமெண்ட் கொடுங்க. நீ அப்படியே பெரிய இது மாதிரி பேசுகிற அது மாதிரி பேசுகிற, இந்த புத்திலாம் எங்கே போச்சு எங்கே போச்சு கேட்டுகிட்டே இருக்கீங்க. எதுக்கு என்னை மட்டும் நீங்கள் குறை சொல்கிறீங்க? எனக்கு புரியவே இல்லை. நான் குறை சொல்கிறேன் குறை சொல்கிறேன்னு சொல்கிறீங்களே, யோசிச்சு பாருங்கள். நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் குறை சொல்லிட்டு இருக்கீங்களே. சொல்கிறவங்கள மட்டும்தான் சொல்கிறேன். எனக்கு வந்து ஆதரவாக புரிஞ்சுக்கிறேன் நல்ல நண்பர்களுக்கு நான் சொல்லவே கிடையாது.
இந்த மாதிரி வந்து நிறைய பேட் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். என் அக்கா மேலே தப்பே கிடையாதா? தங்கச்சி காதலிச்சவங்கள நம்ம கல்யாணம் பண்ணுறோம், இந்த லைஃப் எப்படி நல்லா இருக்கும்னு சொல்லி சூஸ் பண்ணாலே, அவளுக்கும் சின்ன வயசு தான் அவள் சூஸ் பண்ணும்போது, அதனால தான் அவள் தப்பாக சூஸ் பண்ணியிருக்காள். அவள் தப்பு கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் என்ன தான் எனக்கு காதலிச்சாலும் பரவாயில்ல, எங்கள் அக்கா வந்து திருமணம் செஞ்சோடனே வாழ்ந்துருக்கணும். வாழ பிடிக்கல டைவர்ஸ் பண்ணிவிட்டு என்னைய என் கூட கல்யாணம் பண்ணி வாழ்ந்துருக்கணும். அப்படி பண்ணல, அவர் மேலேயும் தப்பு இல்லை, என் மேலே மட்டும்தான் தப்பு தப்பு தப்புன்னு சொல்கிறீங்க. ஏன் தெரியுமா? நான் மட்டும்தான் உங்கள் கூட சோஷியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்கேன், அதனால் என் மேலே தப்புன்னு சொல்கிறீங்க. கொஞ்ச நாள் பொறுத்து எங்கள் அக்காவையும் பேச வைப்பேன், எங்கள் மாமாவையும் பேச வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான நேரம் வராமலாம் இருக்காது, சரிங்களா? அன்றைக்கி உங்களுக்கு புரியும் இந்த வாழ்க்கை எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி. இப்போ நான் கமெண்ட்ஸ்குள்ளே போயிடுறேன். அதிக கமெண்ட்ஸ் எதில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல் திருமணம் மற்றும் இரண்டாவது திருமணம் சொல்லி போட்டிருந்தல அந்த வீடியோவில் ஃப்ரெண்ட்ஸ், நேச்சுரல் குயின் அப்படின்றவங்க அமைச்சிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ தான் பாவம் மாதிரி உங்கள் சுச்சுவேஷனை சொன்னாலும் அது எப்படி உங்கள் அக்காவும் துரோகம் பண்ண முடிஞ்சிச்சு? நீங்கள் சொல்கிறது உங்கள் சைடு கரெக்டு போலேயே சொல்கிறீங்க, நீங்கள் பண்ணது துரோகம், நான் பண்ணது துரோகம் துரோகம் இப்படி தான் பேசுகிறீங்களே தவிர இது 3 பேர் மேலேயே தப்பு இருக்குன்னு வந்து உணர்ற வந்து சுச்சுவேஷன் உங்களுக்கு ஏற்படவும் மாட்டுது, உங்களுக்கு புரிய மாட்டுது. உங்களுக்குலாம் எனக்கு ரிப்ளை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரிலாம் வந்து மக்கள் வந்து இந்த அக்கா வந்து இப்படி வாழ்கிறதால வந்து மக்களே வந்து வெறுத்து பேசுகிறாங்களே, இந்த வாழ்க்கையை யாரும் நம்ம சூஸ் பண்ணக்கூடாதுன்னு யாராவது மனசில் பதியும். அது மட்டும் எனக்கு போதும். ஏன்னா எல்லோரும் திருத்துறதுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது. நான் ஒரு சாதாரண பொண்ணு, ஒரு சாதாரண ஏழை வீட்டு பொண்ணு. நான் வந்து எதுவுமே வந்து சொல்லி உங்களுக்கு புரிய போகிறதில்ல. ஸோ அவங்க இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. பாவம் மாதிரி நான் ஏன் ஃப்ரெண்ட்ஸ் பாவம் மாதிரி சொல்லணும்? என் சூழ்நிலை அது, நான் பேசுகிறேன். உங்களுக்கு பாவம் மாதிரி தெரியுதுன்னா அப்போ எவ்வளோ நான் கஷ்டப்படுறேன். பாவம் மாதிரி துரோகம் மாதிரி இதே தான் போடுறீங்க, அப்போ நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்றது உங்களுக்கு புரியணும்ல. ஒருத்தங்க அமைச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், வெண்ணிலா வேனிஸ் அப்படி சொல்லிட்டு அவங்களுமே வந்து சேனல் கூட வச்சுருக்காங்க போல். எருமை பாருங்கள் எப்படிலாம் அனுப்புகிறாங்கன்னு சொல்லிட்டு, எருமை உங்கள் அக்கா வீட்டுக்கு தானே அனுப்புனாங்க, உங்கள் அக்கா புருஷன் கூடவா அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு ஒரு பொண்ணை சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் திட்டுறீங்க? முதல்ல எனக்கு புரியல. இப்போ வந்து நான் வாழணுமா இல்லை சாவணுமா, இந்த மாதிரிலாம் நீங்கள் கொஷின்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக மட்டும்தான். நீங்கள் இல்லை, கல்யாணம் ஆகாத எத்தனையோ பேர் கல்யாணம் ஆனவங்களும் சரி இன்னொருத்தவங்க மேலே ஆசை வந்துட்டு இருக்கு, அது மாதிரி வரக்கூடாது, அது மாதிரி வாழக்கூடாதுன்றதுக்காக தான் என் வாழ்க்கையில் இருக்க கஷ்டத்தை சொல்லிட்டு இருக்கேன். அது மட்டும் புரிய மாட்டேது உங்களுக்கு, மற்ற எல்லாம் புரியுது. A to Z கிளறின்னு இருக்கீங்க. எங்கள் லைஃப் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாழ்ந்தாகணும். எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, அதை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த குழந்தைங்கள நான் வளர்க்கணும். ரொம்ப காயப்படுத்துகிற மாதிரி, ரொம்ப புண்படுத்துகிற மாதிரி நீங்கள் மெசேஜ் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. எவ்வளோ மெசேஜை நான் டெலீட் பண்ணிட்டேன், ஏன்னா அசிங்கமான வார்த்தைலாம் யூஸ் பண்ணுறீங்க. அதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். அந்த எல்லா வார்த்தையும் எனக்கு மட்டும் வராது, எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தான் வரணும். நீங்கள் போடக்கூடிய பாதி கமெண்ட்ல அக்கா பாவம் அக்கா பாவன்றீங்க, அப்போ நான் பாவமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ்.
என் காதலை என் கண் எதிர்க்க என் அக்கா கழுத்தில் கல்யாணம் பண்ணுறாங்க. அந்த நான் சின்ன வயசாக இருந்தாலுமே வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிற ஆசையை கிளப்பி விட்ருக்காங்க. அறியாத வயசாக இருந்தாலுமே அந்த வயசில் என் மனநிலை எப்படி இருந்திருக்கும், ஒரு பயங்கரமாக நான் அழுதுருப்பேன். நம்ம கண் எதிர்க்க கல்யாணம் பண்ண கல்யாண ஃபோட்டோவில் கூட என் ஃபோட்டோ கிறுக்கிட்டாங்க தெரியுமா. எங்கள் அக்கா வீட்டுக்காரர் அப்பயுமே என் கையை பிடிச்சி ஃபோட்டோ நிற்கிறாரு, கிறுக்கி வச்சுருந்தாங்க. அந்த மாதிரிலாம் அவங்க எவ்வளோ கொடுமைகள் படுத்துகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் நான் சோஷியல் மீடியாவில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. எக்கச்சக்க கொடுமையும் கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சுன்னு என் குழந்தைங்கள பார்க்குறேன், ஒவ்வொரு நாளும் அதுங்க முகத்தை பார்க்குறேன். சரிங்களா? நீங்கள் எக்கச்சக்கமாக கொடுக்குறீங்க. எங்கள் அக்காவே சந்தோஷமாக கூட இருந்துட்டு போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே அக்காவுக்கு தானே கிடைக்குது. எனக்கு என்ன கிடைச்சி நீங்கள் பார்த்துருக்கீங்க? இது வரைக்கும் நான் சந்தோஷமாக இருந்து அதிகமாக எதுலையாவது பார்த்துருக்கீங்களா? அவள் சந்தோஷம் போச்சு, அவள் வாழ்க்கை போச்சுன்னா என் சந்தோஷமும் போச்சு, என் வாழ்க்கையும் போச்சு. அதை ஏன் யோசிக்க மாட்டேறீங்க? இன்றைக்கி என் குழந்தைங்களுக்காக தான் நான் போராடிட்டு இருக்கேன். அது எதுக்கு நீங்கள் யோசிக்கவே மாட்டேறீங்க? இப்படிலாம் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. எது வேணாலும் கொடுத்துட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கை மாற போகிறதில்ல. இதுதான் என்னோடய வாழ்க்கை. இதில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை மட்டும்தான் நான் சொல்லுவேன், சந்தோஷத்தை நான் சொல்ல மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சொன்னேன்னா கண்டிப்பாக இன்னொரு பொண்ணு இந்த வாழ்க்கையை வந்து ஈஸியாக செலக்ட் பண்ணி வாழ ஆரம்பிச்சிடும். நான் அதனால சந்தோஷத்தை கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஒருத்தவங்க கிட்டத்தட்ட 15 மினிட்ஸ் ஆயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கமெண்ட்ஸ் எழுதுறதுக்கு. அவ்வளோ பெரிய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க திட்டவும் செய்யலை, எதுவும் செய்யலை. என்னை மட்டும்தான் அந்த கமெண்ட்டில் குறை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் எனக்கு நல்லா புரியுது. அந்த கமெண்ட் இதில் தெரியுமா என்னன்னு தெரியல, இல்லை தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நான் படிக்கிறேன், இருந்தாலும் கட கட கடன்னு படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. ஜமுனா ஆனந்தின்றவங்க என்ன தெரியுமா, நான் அப்படியே சொல்லிடுறேன். அவங்க என்ன கமெண்ட் எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீ வந்து உனக்கு அறியாத வயசு, பாவம் பண்ணிட்டேன், இப்படிலாம் நீ பேசுகிற, அதனால் கல்யாணம் பண்ணிட்டேன், இன்றைக்கி எனக்கு புரிஞ்சிச்சின்னு பேசுகிற. இப்போ நீ இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்கள் வீட்டுக்காரர் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த பொண்ணு பாவம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா நீ என்ன பண்ணுவ அப்படி கேட்குறாங்க. நான் உண்மையாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி என்னை விட்டுட்டு அவர் வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணாங்க, நான் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கேன், இன்னொருத்தர் அவர் கல்யாணம் பண்ணுறாருனா ஒன்று என் கூட வாழ வைக்க ட்ரை பண்ணுவேன். முடியலையா, பிடிக்கலன்னு 100% தெரிஞ்சிச்சா, என் கூட வாழவே மாட்டேன்னு தெரிஞ்சிச்சா, நான் என்ன பண்ணுவேன், அவரை விட்டு நான் போயிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு குழந்தை இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, அவங்க கேட்டதுக்கான பதில் இதுதான். நான் தனித்து வாழ முடியும், என் குழந்தைய காப்பாற்ற முடியும். இப்போ கூட நீ போயிடலாம்ல போயிடலாம்னு எத்தனை பேர் கமெண்ட் கொடுக்குறீங்க. என் வீட்டுக்காரர் என்னை பிடிக்கலன்னு சொல்லலையே, எங்களுக்கு என் பசங்களுக்கு எதுவும் செய்யாமல் இல்லையே, அவரால் முடிஞ்சது ஏதோ செய்கிறாரு, அவ்வளோதான். ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்திருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். இல்லை ரெண்டு வாழ்க்கையாக இருக்கும்போது பங்கு விரிச்சு தான் வாழ முடியும். இப்போ ஒரு பிஸ்கெட்டை வாங்கி ஒருத்தராக சாப்பிட்றதுக்கும் ஒரு பிஸ்கெட்டை வாங்கி 4 பேர் சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 4 பேர் சாப்பிட்டாகணுன்ற சூழ்நிலை இருக்கும். அதை நான் மாற்றுவேன், போராடி நான் சம்பாதிப்பேன், சம்பாதிக்காமல் இருக்க மாட்டேன். சம்பாரிச்சா மட்டும் இந்த வாழ்க்கை மாறிடாது, சரிங்களா? நாளைக்கு என் குழந்தைங்களுக்கு நான் பதில் சொல்லணும். என் குழந்தைங்க என் வயிற்றுல பிறந்ததுக்காக அதுங்க என்ன பாவம் பண்ணிச்சு, அதுங்களுக்கெல்லாம் சில சில ஜென்மங்கள் வந்து சாபம் கொடுக்குதுங்க. அதெல்லாம் நினச்சா கடுப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக எதுக்குடா நம்ம வந்து நல்லது செய்கிறோன்ற பேரில் நான் யோசித்த விஷயம், எனக்கு 12வதுல எனக்கு யாரும் வந்து வழிகாட்ட ஆள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி எத்தனையோ டீனேஜ் பிள்ளைங்க வாழ்க்கையை வந்து தொலைக்க தயாராக இருக்காங்க. அது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தராக வாழ்ந்தாலும் நிறைய பேர் வாழ்க்கை தொலைக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்ம வீடியோ பார்க்குற பெண்கள் வந்து கண்டிப்பாக மாறுவாங்க, ஆண்களும் மாறுவாங்க அப்படின்றதுக்காக தான் வீடியோ நல்ல நோக்கத்தில் போட்டால். ஆனால் அதை கெட்ட விதமாக மாற்றுறீங்க பாருங்கள்.
வாழ்க்கை போச்சு போச்சு, நீ வாழ்க்கை கெடுத்துட்டு கெடுத்துட்டு. இந்த கமெண்ட் கேட்கும்போது எரிச்சலாக வருது ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் ஒரு பொண்ணு சும்மா இருக்குன்னு சொன்னால் எப்படி கோவம் வருமோ அதை விட மேலே கோவம் வருது. சரி ஓகே, என்னை இந்த ரெண்டாவது மனைவின்ற பார்வையை தூக்கி போட்டுருங்க. மற்றபடி என்னோடய திறமையை நீங்கள் போயிட்டு பாருங்களேன். ஒரு வீடியோவில் எதுலையாவது என்னோடய முயற்சி இல்லாமல் நான் வீடியோ போட்டிருக்கேன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனையோ வீடியோக்கள் அழுக்கு நைட்டோட தலை வாராமல் கிடைக்கிற டைமில் கண்டென்ட்டு சூப்பர் சூப்பராக போட்டிருக்கேன், ரீச்சே ஆகாது. சும்மா முகத்தை வந்து பவுட்ரு போட்டு கொஞ்சம் டீசெண்டாக நார்மலாக இப்படி வாய் அசைச்சிருப்பேன், ஒரு பாட்டுக்கு நல்லா ரீச் ஆகும். அப்போ என்ன பண்ண முடியும்? எது ரீச் ஆகுதோ அதை செலக்ட் பண்ணி பண்ண முடியும். அது யோசிச்சு பாருங்கள், சரிங்களா? எதுவுமே யோசிக்காமல் இஷ்டத்துக்கு கமெண்ட் கொடுக்குறீங்க. கமெண்ட் பார்த்தீங்கன்னா 2000 3000 இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோத்துக்கு என்னால் ரிப்ளை கொடுக்க முடியாது. ஆனால் காமனாக இந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு. என் வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், எங்கள் அக்கா வாழ்க்கை கஷ்டமாக இருக்குது. நிஜத்தில் உண்மையாக சொல்கிறேன், நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அவங்க சந்தோஷமாக தான் இருக்காங்க. அப்புறம் இன்னும் நிறைய பேர் வந்து காமனாக கொடுக்கக்கூடிய கமெண்ட் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் பண்ணது பெரிய தப்பு, அக்கா வந்து அம்மாவுக்கு சமன்றாங்க, அக்கா வீட்டுக்கார் வந்து அப்பாவுக்கு சமன்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அவள் அக்காவாக நடந்திருந்தா உண்மையாக அவள் எனக்கு அம்மாவுக்கு தான் சமம். அக்கா வீட்டுக்காரர் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அப்பாவுக்கு சமன். அவரும் அப்பான்ற அந்த பொசிஷனோடு என்னைய பார்த்துருந்தா அப்பாவுக்கு சமம். அவர் மனசுலேயும் ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம லவ் பண்ணவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கடைசி வரைக்கும் ஒரு பிடிவாத நோக்கத்திலேயே என்னை பார்க்குறாரு. காதலிச்சு ஒருத்தரை எப்படி ஃப்ரெண்ட்ஸ் அப்பான்னு பார்க்க முடியும்? அதே போல் அம்மாவாக பார்க்கணுன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. எந்த ஒரு அம்மாவாவது தான் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்களா? தான் பொண்ணு காதலிச்சவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்களா? இப்படி யோசிச்சு பாருங்க. இந்த கேள்வி ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கு. இது ரொம்ப தலைவலியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது அக்கா அம்மாவுக்கு சமம், அக்கா வீட்டுக்காரர் அப்பாவுக்கு சமம். அவங்க ரெண்டு பேருமே அப்படி நடந்துக்கலையே, அப்புறம் எப்படி நான் அந்த நோக்கத்தில் அவங்கள ரெண்டு பேரையும் பார்க்க முடியும்? என்னால் வந்து எமோஷ்னல்ஸை கண்ட்ரோலே பண்ண முடியல. அந்தளவுக்கு நீங்கள் கொஷின்ஸுக்கு எவ்வளோ கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணிடலாம் கூட சில நேரம் தோணுது ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப் பண்ணிட்டா மக்கள் பார்வையில் என்ன யோசிக்கிறாங்க, மக்கள் பார்வையில் என்ன நினைக்கிறாங்க, எப்படி நம்ம சொல்கிற வீடியோலாம் போய் சேர்ந்துருக்குன்றது தெரியாமல் போயிடும். அதுக்காக தான் நான் ஆஃப் பண்ணாமல் இருக்கேன். கண்டினியூவாக நான் வந்து ஒரு 3 நாள் கமெண்ட்ஸ் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்ல போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் நான்.